வணக்கம். Praise the Lord. ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு அழகான குடும்பம். அந்த குடும்பத்தில் அம்மா, அப்பா, அவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. தன்னோட பசங்களை ஒரு நல்ல ஒழுக்கமாக வளர்த்து பெரிய ஆளாக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பணம் வசதிகள் சம்பாதிச்சு தன் 2 குழந்தைகளையும் வளர்க்கப்பட்ட ஒரு அம்மா அப்பா. ஒரு நாள் அந்த மூத்த மகனுக்கு ஒரு மேரேஜ் பண்ணி பார்க்கணுன்னு அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. அதே போல் பண்ணிடுறாங்க. பண்ண கொஞ்ச நாளே அந்த அம்மா இறந்து போயிட்றாங்க. சில நாட்களுக்கு அந்த அப்பாவும் கொஞ்ச நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னொரு பசங்களையும் படிக்க வச்சு அவங்களையும் ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி வச்சு தன்னோட பேர குழந்தைகளோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. சந்தோஷமாக வாழ்கிற அந்த தருணத்தில் அவருக்கு வயதும் ஆனதும் தெரியாமல் ஒரு 70 வயதுக்கிட்ட வந்துடுறாரு. அவர் இறந்து போகிற தருவாயத்தில் வராரு. அப்போ இறந்து போகிற அந்த நேரத்தில் கடவுள் அவர்கிட்ட வந்து, உனக்கு நீ இறந்து போகிற, உனக்கு கடைசி ஆசை என்னன்னு கேட்கும்போது, நான் வந்து என் பேர குழந்தைகளோட இன்னும் 10 வருஷம் சேர்ந்து வாழணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கடவுள் வந்து இல்லை வேணாம், நீ வந்துடுறதான் உனக்கு நல்லதுன்னு வார்ன் பண்ணுறாரு. ஆனாலும் வந்து அந்த மனுஷன் இல்லை அப்படின்னு சொல்லி, நான் கொடுக்கறத நீ வாங்கிக்கோ அப்படின்னு கேட்கும்போது முடியாது அப்படின்னு சொல்லி வீம்பு பிடிக்கிறாரு. சரி, நான் உனக்கு நீ கேட்ட மாதிரி நான் 10 வருஷம் உனக்கு வாழ்க்கையை கொடுக்குறேன், ஆனால் இந்த 10 வருஷத்தில் எனக்கு இந்த வாழ்க்கையை வேணாம் அப்படின்னு நீ என்கிட்ட வந்து திரும்பி கேட்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கடவுள் சொன்னதுக்கு மீறுதலாக அவரும் 10 வருஷம் வாங்கி பூமியில் வாழணும்னு நினைக்கிறாரு. தன்னோட பேர குழந்தைகளோட வாழும்போது அவருக்கு வயசு ஆக ஆக அவருக்கு ஒரு மூச்சு திணற மாதிரி வருது. அதனால் குழந்தைகளை பக்கத்தில் விட மாட்றாங்க. கடைசி காலத்தில் பெற்ற பிள்ளைகளும் சொத்துக்காக சண்டை போட்டு இது பண்ணுறதை பார்த்துட்டு அவர் ரொம்ப மனசு உடஞ்சி, ஆண்டவரே என்னிடம் இங்கேருந்து என்னட்ட எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ இயேசப்பா சொல்கிறாரு, நான் முதல்ல உன்னிட்ட என்ன கேட்டேன், நீ வந்துடுன்னு கேட்டேன், நீ தான் கேட்கல, நான் உனக்கு நல்லதை தான் தருவேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு இயேசப்பா சொல்கிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்மளை படைத்தவர் வந்து நமக்கு வந்து எல்லாமே நன்மைக்கு தான் தருவார். சில நேரங்களில் காலம் தாமதமாகும், ஆனால் அதை நம்ம அதிகமாக புரிஞ்சுக்கவே மாட்டோம். எப்பயுமே அவசரப்பட்டு எனக்கு இது வேணும்னாலே வேணும் அப்படின்னு ஒரு அடம்பிடிப்போம். அடம்பிடிக்கிறது நல்லது தான், ஒரு அப்பாட்ட தான் அடம்பிடிக்க முடியும். ஆனாலும் நம்ம ஜெபிக்கும்போது என்ன கேட்டு ஜெபிக்க வேண்டும் என்றால், இது எனக்கு வேண்டும், ஆனால் என் விருப்பப்படி அல்லப்பா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது எனக்கு கொடுங்கன்னு கேளுங்க. ஏன்னா அது நிரந்தரமாக இருக்கும். எதுவுமே நமக்காக வாழ்கிறோன்னு நினச்சோன்னா நம்மளால் முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளோட இயேசுப்பா நமக்காக உயிரையே கொடுக்க போனார். ஆனால் அந்த தருணத்தில் கூட எனக்கு இந்த துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும், மாறா என் விருப்பப்படி அல்ல, மாறாக உங்கள் விருப்பப்படி என அப்பா பிதாட்ட ப்ரேயர் பண்ணார். ஏன் ப்ரேயர் பண்ணணும்? அவர் நினச்சிருந்தா எனக்கு இந்த இதெல்லாம் வேணான்னு சொல்லி ஆர்டரே போட்டிருக்கலாமே, ஏன் அப்படி பண்ணலை? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எப்பயுமே நமக்கு பெரிய நம்மளுடைய அப்பா நமக்கு நல்லது தான் பண்ணுவார்.